யாதும் ஊரே யாவரும் கேளிர்.
ஏதும் நன்றும் பிறர் தர வாரா.
அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்க நேற்றைய தினம் வாழைச்சேனையில பேத்தாழை என்ற இடத்துல ஒரு ஆலயத்துக்கு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு போயிருந்தோம். போன இடத்துல நாங்க ஆலயத்துக்கு போற வழியில ஒரு நிகழ்வு ஒன்றை நாங்க அவதானிச்சோம். என்னண்டா, மயானத்தை புல்லா வந்து கிளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு பூவெல்லாம் வச்சு அடிச்சு நீங்க மேல வந்து காணொலில ஃபுல்லா பாப்பீங்க.
பேனரெல்லாம் அடிச்சு பேனரெல்லாம் அடிச்சு பாப்பீங்க.
தீபங்கள் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஒரு மயானமே ஒரு அழகான ஒரு வடிவத்துல காட்சி அளிக்கக்கூடியவாறு
எங்கட வீடுகளை விட அழகா சிட்டி விளக்குகள் மின்னி கொண்டிருந்துச்சாங்க அந்த மயானத்துல.
ஓ இருந்தது. அப்ப என்னடாப்பா நடக்குது என்று சொல்லி விசாரிச்சு பார்த்த பட்சத்துல இது இன்றைக்கு நேத்தில்லையா 10-15 வருஷமாக வந்து இப்படியான நிகழ்வுகள் பேத்தாழையில நடக்குது.
நடக்குது.
ஏன்னா மயானத்துல வந்து அவங்க வருடத்துல ஒருக்கா இந்த கார்த்திகை தீபம் அன்றைக்கு போய் அவங்களுக்கு விளக்கெல்லாம் வச்சு இறந்தவர்கள் அந்த சமாதியெல்லாம் சுத்தம் பண்ணி அழகான முறையில பூவெல்லாம் வச்சு அதுக்கு தீபம் ஏற்றி அவங்களோட அந்த நிகழ்வு கொண்டாடுகின்றனர்.
அவங்களோட அதான் பிரவீன், அவங்களோட அந்த நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு சகோதரி நின்றாங்க. நான் கேட்டேன் இது யாருன்னு சொல்லி, அவங்களோட அப்பா அம்மான்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 19 வருஷமாக அவங்க அங்க வந்து கொண்டிருக்கிறாங்களா. ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் ஸ்பெஷலா அவங்க வந்துருவாங்களாம். இப்ப மற்ற நாள் என்னன்னா அவங்க ஆண்டு பிறந்த நாள் அது இது வள்ளி அப்படி என்னண்டாலும் கார்த்திகை தீபத்துக்கு அண்டு அவங்களோட அப்பாட்ட அவங்க வந்துருவாங்களாம்.
ஆமாம்,
கிட்டத்தட்ட அவங்களுக்கு இப்ப 26 வயசா, 26 25ன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு 19 வருஷமாக அவங்க இங்க வந்து கொண்டிருக்காங்களாம். அவங்களோட அப்பா சாகக்குள்ள 6 வயதாம் அவங்களுக்கு.
6 வயசு.
6 வயது. எங்கேயுமே நாங்க எங்க இலங்கையில எல்லா இடமும் தெரிஞ்சிருக்கோம், பிரவீன் உலகமெல்லாம் தெரிஞ்சிருக்காரு. எங்கேயுமே சவக்காலையில இப்படி ஒரு கொண்டாட்டத்தை நான் நேற்று பார்த்தேன். அதே மாதிரி பிரவீன்கிட்ட கேட்க பிரவீனும் சொன்னாரு, நானும் இப்படி இப்பதான் சார் பாக்குறேன்னு. அதாவது இப்ப கிறிஸ்டியன்ஸ்களால கொண்டாடப்படும் அந்த சவற்காலை திருவிழா என்று சொல்லி ஒன்று இருக்குது, அது இருக்குது ஓகே.
ஆமா,
ஆனா அதை விட இது சரியான ஸ்பெஷலா இருந்துச்சு. அந்த இடம் வந்து மயானம்ன்றதையே மறந்து போய் அப்படி இருந்துச்சு அந்த இடம். அந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் அவங்களோட எனர்ஜி அந்த இடத்துல இருந்துச்சு. அதை நான் உணர்ந்து கொண்டேன். அண்மையில தான் இந்த அப்பா இறந்தவர். அப்ப இறந்து இப்ப கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. அப்ப ஒரு வருஷத்துக்கு முடியாம அந்த செத்த இடத்துல போய் ஒன்றுமே செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், உண்மையிலே நான் எவ்வளவு பிழை செஞ்சிருக்கேன் என்று சொல்லி. அந்த இடத்துல இப்ப வெள்ளமா இருக்குது. இப்ப எனக்கு ஒரு உணர்வு ஒன்று வந்துச்சு. அந்த இடத்துல போய் அப்பா இடத்துல அப்படியே நீ மண்ணெல்லாம் குமிச்சு அப்படியே அதை ஒரு தரம் கௌரவப்படுத்தி அந்த என்ன சொல்றது, அவங்க அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
உண்மைதான்.
பித்ருக்கள்ற ஆன்மா வெளியாகினாலும் அந்த இடத்துல அவங்களோட உடல் இருக்குது. இந்த உடல் வந்து உடல் உயிர் எல்லாமே இந்த பூலோகத்துல இருந்தது. இருந்து ஆன்மா போயிட்டு இறைய தேடி இந்த உடல் வந்து இருக்குது அந்த நிலத்துல. அது நாங்க அந்த இடத்துல கௌரவப்படுத்தி அந்த இடத்த நாங்க சரியா அவங்கள குளிர்மைப்படுத்தணும்னு சொன்னா அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும்.
கட்டாயம் கிடைக்கும்,
ஆகவே எல்லாரும் இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற சகலரும் தயவு செய்து இதை வந்து ஒரு நடைமுறையா கொண்டு வாங்க. மற்ற நிறைய விஷயங்கள் நாங்க அண்மையில எங்களுக்கு போக கிடைச்சது வாழைச்சேனை பேத்தாழை சைட் தான். நிறைய விஷயங்கள், நிறைய கலாச்சாரங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க என்ன ஆசைப்படுறோமோ அப்படி அந்த ஏரியாக்குள்ள வாழைச்சேனை பேத்தாழை பக்கம் இருக்குது.
இருக்குது.
அந்த இடத்துல எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு உண்மையாவே. ஓகே, இறைவன் எங்களை இங்க செங்கலடியில பிறக்க வச்சுட்டாரு, ஓகே, ஆனா சாகரண்டா பேத்தாழையில தான் சாகணும் என்ற ஒரு எண்ணத்தை அங்க கொண்டு வந்தாரு. ஏன்னு சொன்னா ஒரு தரம் அது வந்து பார்ப்பாங்க, இங்க செங்கலடியில செத்தா அவ்வளவுதான். என்ன பிறகு சொல்றீங்க?
முடிச்சிட்டுவாங்க, கடைசியா முடிச்சு மண்ணை போட்டு போனா அதான் கடைசி மண்.
இப்ப முடிச்சிடுவாங்க, அவ்வளவுதான்.
என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு வீட்டுல நம்ம குடும்பமா வந்து நம்மளோட உறவுகள் நம்மளோட வாழுவாங்க. வாழ்ந்ததுக்கு பிறகு அவங்களோட உயிர் போனதுக்கு பிறகு அது வெறும் உடல் என்று இல்லாம அவங்களும் நம்மளோட உறவுகள் தான். அவங்களை கொண்டு போய் நம்ம ஒரு நல்லடக்கம் பண்றோம்.
நம்மளோட இருந்தவங்க தான்.
நல்லடக்கம் பண்ணி போட்டு இதோட முடிஞ்சு என்று சொல்லி நம்ம விட்டுட்டு வாரது அது எப்படி இருக்கு? நம்ம வந்து நம்மள ஒரு அம்மா அப்பா கொண்டு போய் கோயில் குளத்துல நம்மளை அப்படியே விட்டு போட்டு நம்ம தொலைஞ்சிட்டோம்னா தேடையும் இல்லை, வீட்டை வந்தா நம்மளோட மனநிலை எப்படி இருக்கு? அப்படித்தான் அந்த உடல், அந்த உயிர், அந்த ஆத்மா நினைக்கும்ன்றதா எண்ணம். அப்ப நம்ம அப்படி ஒரு அடக்கம் பண்ணுனா ஒரு வருஷத்துல ஒருக்கா, நீங்க எப்படி கோயிலுக்கு போறீங்களோ அது மாதிரி ஒரு வருஷத்துல ஒருக்கா, என்ன சார், என்ன ஒரு மாதத்துல ஒருக்கா போனாலும் பிரச்சனை இல்லை.
அதுதான் சரி, அதுதான் சரி.
உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த உறவுகள், உங்களோட சொந்தங்களை தான் நீங்க இழக்கிறீங்க.
இருக்கா போங்க. ஆமா,
அப்ப நீங்க ஒரு வருஷத்துல ஒருக்கா அவங்களுக்கு போய் செய்யக்குள்ளுமே மனமகிழ்ச்சியா இருந்தது. சந்தோஷம் என்னடா, நம்மட ஊர்ல இருக்கிறார்கள் ஒரு பழக்கம் இருக்கி, ஒரு மயானம் என்று சொன்னா தவறா பாக்குறேன், மயானம் என்று சொன்னா அது ஒரு கூடாத இடம் என்று பாக்குறேன்.
சந்தோஷம். ஓ, மற்றது இன்னொரு விஷயம் அங்க நடந்துச்சு.
அப்படி இல்லை,
சின்ன பிள்ளைகளை நாங்க 6 மணிக்கு அப்புறம் அனுப்ப மாட்டோம். அங்க வந்து கெஷுவலா இப்ப நாங்க படத்துக்கு போவோமா பீஸா ஹட்டுக்கு போவோமான்ற மாதிரி நேற்று அங்க நாங்க ஒரு இடத்துல 2-3 இடத்த விசிட் பண்ண வீட்டுகளுக்கு கூட கேட்டாங்க, என்ன நீ போகலையா சவுக்காலைக்கு, நம்ம அப்பா பாக்கு விளக்கேத்து அம்மா பாக்கு விளக்கேத்தண்டி சின்ன சின்ன கேக்குறாங்க. அப்ப அப்படியான ஒரு மென்டாலிட்டி அங்க வந்துட்டு அது நல்ல விஷயம், அது நல்ல விஷயம்.
அது நல்ல விஷயம். முதலா அது நல்ல விஷயம். எப்படி என்ன சார், இப்ப அந்த இடத்துல ஒரு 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 மயானம்ன்றது நம்மளோட சைவ முறைப்படி அது ஒரு முடிவில்லை, அதுதான் ஆரம்பம்.
ஃபீல் வராது. முடிவில்லை. ஆரம்பம்.
இறப்பு என்றது எந்த இடத்துலயும் முடிவு என்று சொல்லல. இந்த மகாபாரதத்துல கூட துரோணாச்சாரியார் அவர வம்சத்துல பிறந்த ஆட்கள் பாண்டு, அதுக்கு பாண்டுக்கு முன்னுக்கு இருந்த நபர்கள் எல்லாம் இறக்கக்குள்ள வந்து துரோணாச்சாரியார் அழலையா. அப்ப வந்து கேக்குறாங்க, என்ன நீங்க உங்களோட வாரிசுகள் இறந்ததுக்கு கூட நீங்க அழல்லை என்று சொல்ல, அப்ப வந்து பீஷ்மர் சொல்ற விஷயம், இந்த உலகத்துல பிறப்பு என்றது எப்படி அது மாதிரி தான் இறப்பு.
எல்லாம் இறந்து கொண்டு போறாங்க. இறப்பும் முடிவில்லை.
இறப்பு என்றது முடிவில்லை. அந்த உடலுக்கு மட்டும்தான் அழிவே தவிர அந்த ஆத்மா வந்து அழியல. அந்த ஆத்மா பிரபஞ்சத்தோட கலக்குது. அது தான் செஞ்ச பாவத்துக்கு புண்ணியத்துக்கு ஏற்றவாறு ஒரு மறுபிறப்பு எடுக்கும் என்றதை வந்து சில விடத்துல வலியுறுத்துறாங்க.
அது புறப்படுக்குது.
நம்புறாங்க, நம்பலாம், நம்பாட்டி
நம்ம அதுக்கு அதே மாதிரி ஐயா இப்ப இஸ்லாத்துலயும் வந்து இஸ்லாமியர்களும் என்ன நம்புறாங்கன்னு சொன்னா, இந்த இறப்பு வந்து இந்த உடலை கொண்டு வந்து அவங்க அடக்கம் பண்றாங்க. ஏதோ ஒரு காலத்துல அவங்க இந்த மண்ணறையில இருந்து எழுப்பப்படுவாங்க.
எழுதப்படுவாங்க.
மண்ணறையில இருந்து எழுப்பப்பட்டு அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கப்படும். வலப்பக்கம் இடப்பக்கம் அவங்க ரெண்டு பேர், அந்த சைத்துமாக்குள்ள சைத்துமாக்குலன்னு சொல்லப்படுறது பிள்ளை இருந்தா மன்னிச்சு கொள்ளணும். அவங்க அந்த வடப்பக்கம், அதாவது வலப்பக்கம் இடப்பக்கம், அதாவது தேவர்கள் சொல்லுவோம் நம்ம இதுல படி, மலக்குமார்ன்னு சொல்லப்படுறவங்க. அவங்க வந்து வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருப்பாங்களாம். இருந்து அவர் செய்யற நன்மைகளை வலப்பக்கம் இருக்கிறாலும் தீமையில இடப்பக்கத்தில் இருக்கிறாங்களும் எழுதி கொள்வாங்களாம். அவங்கள அடக்கம் பண்ணி அவங்க போனதுக்கு பிறகு எல்லாரும் இந்த உலகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இறைவனால, அதாவது அவங்களால இறைவன் என்று சொல்லப்படுற அல்லாவால, அல்லான்னு சொன்னால் இறைவன், அல்லான்னு சொல்றது இதுல அரபில வந்து அல்ல, தமிழ்ல வந்து இறைவன்.
இறைவன்.
அந்த இறைவனால எழுப்பப்படக்குள்ள அங்க வந்து எல்லா கேள்விகளும் கேட்கப்படுமாம். ஆகவே அங்கேயும் என்ன சொல்லப்படுகிறது, இங்க வந்து மண்ணறை என்றது வந்து இறப்பு என்றது வந்து முடிவில்லை. இதைத்தான் எல்லா மதங்களும் சொல்லுது.
ஓ, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்லுவாங்க.
ஜட்மெண்ட் டே என்று சொல்லி சொல்லுவாங்க.
கிறிஸ்தவத்துல ஜட்ஜ்மெண்ட் டே என்று சொல்லுவாங்க. அந்த
ஓ, அதே மாதிரி கிறிஸ்தவர்களும் சொல்லுவாங்க போக்குல, அதாவது தேவனுக்கு பாதத்துல ஜீசஸ் இருப்பாரா, ஜீசஸ் இருந்து எனக்காக இவரை மன்னியுங்க பிதாவை என்று சொல்லி பிதாட்ட கேட்பாராம். அப்ப நாங்களும் ஒரு எல்லாருமே இறந்து அப்படியே போக்குல எல்லாருமே ஒரு காலத்துல இந்த இறப்புன்றது முடிவில்லை.
முடிவில்லை.
இதுதான் விளக்கு. எந்த மதமும் அதைத்தான் சொல்லுது.
ஓ, இறப்புன்றது முடிவில்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மட உறவுகளை நம்ம அடக்கம் பண்ணின அந்த மயானத்தை எப்படி வச்சு கொள்ளணும்? சில மயானங்களை போனா மயானம் என்றதை விட அந்த இடத்துக்கு போக்குள்ள ஒரு பயம் வரும். ஏன்னா புல்லு புடிச்சு பத்த காடா அப்படி இருக்கும்.
பத்தை காடுகளும் அப்படி இப்படி இருக்கு.
ஆனா அந்த இடத்துல ஒரு அழகான முறையில அப்படி ஒரு சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடம் ஒரு பிரகாசமாகவும் எல்லாத்தையும் நாங்க போட்டிருக்கோம் காணொலியில பாருங்க எப்படி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி.
பாருங்க,
அதோட சில இடங்கள்ல இப்படியான நிகழ்வுகள் நீங்களும் உங்களோட ஊர்கள்ல செய்யலாம்.
கண்டிருந்தீங்கன்னா சொல்லுங்க, அல்லது நீங்க ட்ரை பண்ணுங்க, செய்யறல
செஞ்சிருந்தா சொல்லுங்க, எங்கட பகுதியில செய்யறல்ல, ஆனா நாங்க வலியுறுத்துறோம் செய்ய சொல்லி.
செய்ய சொல்லி.
ஒவ்வொரு வருடமும் அடுத்த கார்த்திகை விளக்கு எடுக்காவது இதே மாதிரி பேத்தாலையில இப்ப வாழைச்சேனையிலையும் செய்யறாங்க, வாழைச்சேனை பேத்தாலையில செய்யற மாதிரி இந்த இடங்கள்ல எங்கட பகுதிகள்லையும் செய்யணும்.
ஆமா ஆமா, வாழைச்சேனை பேத்தாழையில செய்யறாங்க. ம்
நாங்களும் விளக்கு வைக்கணும். சில இடத்தையே மறந்துடுவாங்க.
ம் ம்
இப்ப அடக்கம் பண்ண இடத்தை மறந்துடுவீங்க.
இடத்தை மறந்துடுவாங்க.
மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு இடத்தை வந்து நீங்க ஒரு செப்பரேட்டா வச்சு அந்த இடத்தை நீங்க ஒவ்வொரு வருடமும் செஞ்சு வர வர அந்த இடத்துல வந்து இருக்கும் தானே சார். இந்த என்னது
ஆமா ஆமா, அவங்களோட ஆன்மா இருக்குன்னு தானே, ஆன்மா ஆசீர்வதிக்கும் தானே.
மண்ணால உருவாக்கப்பட்ட உடல் வந்து மண்ணுக்கு போகுது.
ம் ம்
இப்ப நான் மண்ணை வழிபடக்கூட அந்த ஆத்மாக்கள் வந்து சந்தோஷப்படும்,
ஓ, ஆசீர்வதிக்கும் எங்களை.
அதுல மாற்றம் இல்லை.
ம்
ஆகவே வந்து இந்த காணொளி போடுறதுக்குரிய காரணம் இந்த அருமையான இந்த நிகழ்வை, அதுவும் கார்த்திகை தீபத்தை நம்மட இறந்த உறவுகளோட கொண்டாடுற இந்த பேத்தாழை மக்களுக்கு வந்து நாங்க சல்யூட் பண்றோம்,
ம் நான் உண்மையிலேயே நன்றி நன்றி நன்றி.
அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நல்ல ஒரு செயற்பாடு. இந்த செயற்பாடு யாரு ஆரம்பிச்சு வச்சேன்னு தெரியாது.
ம்
ஆறு செஞ்சன்றே அப்படி ஆரம்பிச்சு வச்ச செஞ்ச உறவுகள் இந்த கலாச்சாரத்தை பேணுற மக்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்றோம்.
இன்னொரு விஷயம் என்னடா பிரவீன், நிறைய விஷயங்கள் நாங்க இப்ப பேத்தால வாழைச்சேனை மக்களோட ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்களோட கலாச்சாரங்கள், அவங்களோட விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது. உண்மையிலே நல்ல ஒரு மனிதர்கள், மனிதாபிமானமான மனிதர்கள். அதை தாண்டி தமிழர்கள கலாச்சாரங்களை தொங்கல் வரைக்கும் பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ஆமா, இப்ப பொருளாதார ரீதியா ஒரு வளர்ச்சி அடைஞ்ச இடம் என்று கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா சுற்றுலாத்துறை காணப்படுது, பாசிக்குடா கடற்கரை காணப்படுது, அதோட ஒரு இயற்கை வளம் காணப்படுது. உண்மையா ஒரு அருமையான இடம், நிறைய ஆலயங்கள் காணப்படுது. இப்படியான ஒரு நல்ல ஒரு செயற்பாடுகளையும் செஞ்சு கொண்டிருக்கிற மக்களுக்கு வாழைச்சேனையில அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்க பெருமைப்படுங்க. இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. எல்லாருமே உலக நாடுகள், உலக உறவுகள் எல்லாருமே பார்க்கட்டும். உண்மையாவே எல்லா இடத்துல இருக்கிற மக்கள் இப்படியான நிகழ்வுகளை கட்டாயம் செய்யணும். அதுவும் சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய மயானங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டாயம் இதை வந்து செய்யுங்க, ஒரு ஞாபகமாக கொள்ளுங்க,
பாருங்க, உங்களுக்கு வித்தியாசமான ஒரு ஃபீல் கிடைக்கும்,
கட்டாயம் கிடைக்கும். அதோட இந்த காணொலியை நேரம் பார்த்த எல்லாருக்குமே நன்றி. வீழ்வது நாமாயினும் நன்றி,
வாழ்வது தமிழாகட்டும். வணக்கம்.